Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். திரை திரை இரண்டு. மலரவனின் குரலையும் முக மாற்றத்தையும் கண்டவளுக்கு மேலும் பதட்டமானது. ப்ளீஸ் ப்ளீஸ் கோபப்படாதீங்க என வெளியில் செல்ல முயன்றவனின் கையை பிடித்து தடுத்து நிறுத்தி கெஞ்சினாள் யாழினி. கோபப்படாமல் என்ன செய்ய சொல்ற? உங்க அண்ணனை உள்ள கூப்பிட்டு விருந்து வைப்போமா என்றான் எரிச்சலும் நக்கலும் கலந்த குரலில் மலரவன். ப்ளீஸ் ப்ளீஸுங்க, அமைதியா இருங்க, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்களேன் என தவிப்பும் கெஞ்சலுமாக மலரவனை தடுத்து நிறுத்த முயன்றாள் யாழினி. என்னை கன்வின்ஸ் செய்யாத, ட்ரை பண்ணாத. நமக்கு நடுவுல ஒரு ஒப்பந்தம் இருக்கு, உனக்கு அது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் என்றான் இறுகிய குரலில் மலரவன். அவளுக்கும் அது நன்றாக நினைவில் இருந்தது. அதனாலேயே வாயில் வரை வந்திருந்த தன் உடன் பிறப்பை வீட்டிற்குள் இந்த நொடி வரை அழைக்கவில்லை யாழினி. அதில் அவள் பதில் சொல்ல முடியாமல் அமைதியாக இருக்க, உன்கிட்ட தான் கேக்குறேன், உனக்கு அது ஞாபகம் இருக்கா இல்லையா என்றான் அழுத்தமான குரலில் மலரவன். நல்ல ஞாபகம் இருக்கு, அதனால தான் என்னை உயிரா வளர்த்த என் அண்ணனை இன்னும் நான் வீட்டுக்குள்ளேயே கூப்பிடாம வெளியே நிக்க வச்சுட்டு உங்ககிட்ட அனுமதி கேட்டு வந்திருக்கேன் என்றாள் அழுகையோடு யாழினி. இதில் சற்று அமைதியான மலரவன், இப்போ என்னவாம், எதுக்கு இங்க வந்து இருக்கான் உங்க அண்ணன் என்று வெறுப்போடு கேட்கவும், இதற்கு முன்பு அதியனை மரியாதையோடு மட்டுமே பார்த்து பேசும் மலரவனின் உருவம் அவள் கண்முன் வந்து சென்றது. அதை அதியனே கெடுத்து கொண்ட பின் இனியும் அதையெல்லாம் தன் கணவனிடம் இருந்து எதிர்பார்க்க முடியாது என்று புரிந்து, அது பாப்பா பாப்பாவோட பர்த்டேக்கு என்று அவள் தடுமாற, நீதான் கூப்பிட்டியா என்று அடுத்த கோபத்தோடு வந்தது மலரவனிடம் இருந்து கேள்வி. இல்லைங்க, நான் கூப்பிடல. எல்லாம் தெரிஞ்சும் நான் கூப்பிடுவேன்னு நீங்க எப்படி நினைச்சீங்க? மனசு முழுக்க அண்ணா என் கூட இல்லையேன்னு ஒரு தவிப்பு எனக்குள்ள எப்பவும் இருக்கு. அதை நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா அவர் இப்படி கூப்பிடாமலே வந்து நிப்பாருன்னு நான் கொஞ்சமும் நினைக்கவே இல்லை என்றாள் யாழினி. அதான் நீ கூப்பிடலையே, அப்புறம் உங்க அண்ணனுக்கு இங்க என்ன வேலை? யாரும் கூப்பிடாம எதுக்கு வந்தான் என்று வெறுப்போடு பேசினான் மலரவன். அண்ணனுக்கு நான் எவ்வளவு உயிர்னு உங்களுக்கே தெரியும் என்று தொடங்கி சிறு தயக்கத்தோடு இலை விட்டவளை சிறு கேலியோடு பார்த்தவன், ம் நல்லா தெரியுமே என்றான் மலரவன். அவன் கேலியில் மனம் அடிபட்டு போனவள் அடுத்து பேச முடியாமல் தடுமாற, நாம நிம்மதியா இருக்கிறது அவனுக்கு பிடிக்கலையா? இப்போ என்ன செய்ய நினைக்கிறான் என்றான் நேரடியாக அவள் முகம் பார்த்து மலரவன். அவன் சட்டென கேட்டுவிட்டாலும் அவளால் அப்படி உடனே பதில் சொல்ல முடியவில்லை. மலரவனின் கோபத்தை பற்றி தெரிந்தும் அதியனுக்காக பேசி இருக்கும் சூழ்நிலையை மேலும் சிக்கலாக்கி கொள்ள விரும்பவில்லை யாழினி. எப்படியாவது அதியனை வீட்டிற்குள் அழைக்க வேண்டும் என்பது மட்டுமே இப்போதைய அவளின் ஆசையாக இருந்தது. அதில் பதிலேதும் சொல்ல முடியாமல் அவள் தலை குனிந்து நின்றிருக்க, நீயே சொல்லு, இப்போ நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறேன் என்றான் மலரவன். ப்ளீஸ்ங்க, கோபப்படாதீங்க, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. முதல்ல நான் சொல்ல வரத சரியா புரிஞ்சுக்கோங்க என்று அவள் சமாதான வார்த்தைகளை ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே செல்ல, முதல்ல நீ சொல்ல வந்ததை சொல்லு என்றிருந்தான் இறுக்கமான குரலில். இன்னைக்கு ஒரு நாள் அண்ணாவ உள்ள என அவள் தொடங்கவும் முடியாது என்று தீர்க்கமாக ஒலித்தது மலரவனின் குரல். ப்ளீஸுங்க, எனக்கு இருக்கிறது அவர் ஒருத்தர் தான். இன்னைக்கு வரைக்கும் அண்ணா நம்ம இஷு குட்டிய நேர்ல கூட பார்க்கல. இன்னும் சரியா சொல்லணும்னா நாம பார்க்க விடல. இன்னைக்கு இதுக்காகவே அவ்வளவு தூரத்துல இருந்து கிளம்பி வந்திருக்காங்க. எனக்காக ப்ளீஸ் என்று கெஞ்சினாள் யாழினி. நம்ம இஷு குட்டி பிறந்த போதும் உங்க அண்ணன் இப்படித்தான் வந்து நின்னா. ஆனா அன்னைக்கு தெளிவான ஒரு முடிவை எடுத்த யாழினி இன்னைக்கு இல்லை போல என்றான் மலரவன். அன்றிருந்த மனநிலையில் தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வர முடிந்தவளால் இப்போது அப்படி ஒரு முடிவுக்கு வரவில்லை என்பதுதான் நிஜம். காலையில் இருந்தே யாழினியின் மனம் அதியனை வெகுவாக தேடி ஏங்கியது. அவன் மட்டும் இங்கிருந்திருந்தால் இந்த விழா எவ்வளவு பிரம்மாண்டமாக நடந்திருக்கும் என அவளால் நினைக்காமல் இருக்கவும் முடியவில்லை. ஆனால் அதையெல்லாம் இனி எதிர்பார்க்க கூடாது என எண்ணி தன்னையே தேற்றிக் கொண்டு இருந்தவளுக்கு இப்போது நேரில் வந்து நிற்பவனை அப்படியே திருப்பி அனுப்ப மனம் வரவில்லை.
அடுத்து என்ன சொல்வது என புரியாமல் யாழினி தடுமாற அவள் ஒரு முடிவோடே இங்கு வந்திருக்கிறாள் என புரிந்து கொண்ட மலரவன், பாவைய பத்தி யோசிச்சியா யாழினி என்றான். அதில் இவ்வளவு நேரமும் அவனோடு வாதிட்டு கொண்டிருந்தவளின் வார்த்தைகள் அப்படியே நின்றது. இவ்வளவு நேரமும் மலரவனிடம் கெஞ்சியவளால் இப்போது ஒரு வார்த்தையும் பேச முடியவில்லை. அடுத்த வார்த்தை வராமல் அவள் தலை குனிந்து நின்றிருக்க, யோசிக்கல தானே, அது என் தங்கச்சி கிட்ட இதையெல்லாம் நான் எதிர்பார்க்கறது தப்புதான் என்றான் மலரவன். அதை கேட்டு அதிர்ந்தவள், ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க என்று விழிகளில் தாங்கிய வலியோடு கேட்க, வேற எப்படி பேச சொல்ற என்றான் மலரவன். அதில் கண்ணீரோடு யாழினி அவனை பார்க்க, சொல்லு வேற எப்படி பேச சொல்ற? உங்க அண்ணன் வந்ததும் ஒரு நிமிஷம் கூட என் தங்கச்சிய பத்தி உனக்கு யோசிக்க தோணல இல்ல என்றான் வேதனையான குரலோடு மலரவன். அவன் அந்த கேள்வியிலும் குரலும் யாழினியை முற்றிலும் உடைத்து போட்டிருந்தது. என்னை என்னை பார்த்தா இப்படி ஒரு வார்த்தை சொன்னீங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா என்றாள் வலியோடான குரலில் யாழினி. உன்னை நம்பாம நான் வேற யார நம்ப போறேன் யாழி என்றவன் சிறு இடைவெளி விட்டு, உனக்கு எப்பவும் போல உங்க அண்ணன் கூட ஒப்பிடும்போது மற்ற எல்லா பின்னுக்கு போயிடும் இல்லையா, அதான் இப்பவும் அப்படியே நீ யோசிக்கிறேன்னு சொல்றேன் என்றான் மலரவன். ஆமாங்க, அப்போ அப்படிதான் இருந்தேன். ஆனா நான் இப்போ அப்படி இல்லைன்னு உங்களுக்கே நல்லா தெரியும் என யாழினி வாதிட அதற்கு பதிலேதும் சொல்லாமல் திரும்பிக் கொண்டான் மலரவன். உங்களுக்கு கொஞ்சம் கூட என் மேல நம்பிக்கை இல்லைன்னு நல்லாவே புரியுது. நான் என்ன செஞ்சா அதை கொண்டு வர முடியும்னு எனக்கு தெரியல. ஒருவேளை அண்ணாவை வீட்டுக்குள்ள அனுமதிக்காம இருந்தா என்ன நம்புவீங்களா என அவன் முகம் பார்த்து கேட்பதற்குள் அத்தனை கேவல் அவளிடம் இருந்து வெளிப்பட்டது. அதை ஒரு கணவனாக பார்க்க முடியாமல் முகத்தை திருப்பிக் கொண்டவன், இப்போ எதுக்கு நீ இப்படி அழற என்ற. எனக்கு எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியலைங்க அண்ணா என்று அவள் தடுமாற அவள் மனதின் ஆசை அவனுக்கும் தெளிவாக புரிந்தது. ஆனால் அதற்கு அனுமதிக்கதான் அவனால் முடியவில்லை. அதில் பதிலின்றி மலரவன் நின்றிருக்க அவனின் அந்த அமைதியை கண்டவள், நான் ஒன்னு சொல்லட்டுமா ப்ளீஸ் என்று கெஞ்சுதலோடு அவனை பார்த்தாள் யாழினி. என்ன என்பது போல அவளை பார்த்தானே தவிர வார்த்தைகளில் எதையும் கேட்கவில்லை மலரவன். அதுவே அவளுக்கு தயக்கத்தை கொடுக்க, ஆனாலும் பெரும் தைரியத்தை வரவழைத்து கொண்ட குரலில், இன்னைக்கு ஒரே ஒரு நாள் எனக்காக ப்ளீஸ் என்று அவன் முகம் பார்த்தவளுக்கு அப்போதும் மலரவன் பதிலேதும் சொல்லவில்லை. தாய்மாமங்கிறது எவ்வளவு முக்கியமான உறவுன்னு உங்களுக்கும் தெரியும். எனக்கு எங்க அண்ணன் கிட்ட இருந்து கிடைச்ச அதே அன்பு என் குழந்தைக்கும் கிடைக்கணும்னு நினைக்கிறேன். இந்த ஒரே ஒரு முறை எனக்காக ப்ளீஸ் என்று மீண்டும் கெஞ்சினாள் யாழினி. இப்படியெல்லாம் நீ என்கிட்ட கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு விருப்பப்பட்டதை நீ செய்யலாம், ஆனா இந்த ஒரு விஷயத்தை தவிர என்றான் மலரவன். அவளுக்கும் அது தெரியுமே. ஆனால் இப்போதைய அவளின் தேவை இது ஒன்றாக இருக்க எப்படியாவது பேசி அவன் மனதை மாற்ற முயன்று கொண்டிருந்தாள் யாழினி. ஒரு கட்டத்தில் திரும்ப திரும்ப இதையே பேச விருப்பம் இல்லாத மலரவன், உன் ஆசையெல்லாம் நியாயமானதுதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா பாவைய கொஞ்சம் யோசிச்சு பாரு, அவ என்ன நினைப்பா? உங்க அண்ணனை இங்க இப்போ நேர்ல பார்த்தா அவளுக்கு எப்படி இருக்கும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா என்றான் வருத்தத்தோடு மலரவன். நீங்க நினைக்கிறது போல நிச்சயமா இல்லைங்க. எனக்கு பாவைய பத்தி நல்லா தெரியும். இதை அவ பெரிய விஷயமாவே எடுத்துக்க மாட்டா என்றாள் உறுதியான குரலில் யாழினி. அதில் கூர்மையாக அவளை பார்த்தவன், எப்படி அதை அவ்வளவு உறுதியா சொல்ற என்றான். எனக்கு அவளை பத்தி நல்லா தெரிஞ்சதால தான் சொல்றேன். நிஜமாவே இப்போ அண்ணனை அவ நேர்ல பார்த்தா கூட அவகிட்ட இருந்து எந்த ஒரு எதிர்வினையும் வராது. இதை என்னால உறுதியா சொல்ல முடியும் என்றாள் தெளிவான குரலில் யாழினி. யாழினியின் இந்த உறுதியான குரலும் வார்த்தைகளும் மலரவனை யோசிக்க செய்தது. அதில் அறைக்குள்ளேயே எங்கும் அங்குமாக நடந்தவன் சட்டென நின்று, நிஜமாத்தான் சொல்றியா என்று அவள் முகம் பார்த்து கேட்டிருந்தான். உங்களுக்கு என் வார்த்தையில நம்பிக்கை இல்லைன்னா நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க என்று அப்போதும் உறுதியாகவே யாழினி கூற யோசனையோடு தன் நெற்றியை தேய்த்து விட்டு கொண்டவன், சரி அதையும் பார்த்துடுவோம், அவனை உள்ள வர சொல். ஆனா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இந்த ஃபங்க்ஷன்ல மட்டும் கலந்துகிட்டு அமைதியா கிளம்பிடணும். திரும்ப இங்க வர்றதோ பழைய மாதிரி உன் கூட உறவு கொண்டாடுறதோ இருக்கக்கூடாது, புரியுதா என்றான் மலரவன். அவன் இந்த அளவிற்கு ஒத்துக்கொண்டதே போதும் என்பது போல சந்தோஷமாக சரியென தலையசைத்தாள் யாழினி. அவன் சம்மதித்ததே போதும் என்பது போலான மனநிலையோடு மலரவனின் கைகளை இறுக பற்றி கொண்டவள், thank you so much என்று மனதார சொல்லிவிட்டு அங்கிருந்து வெளியேற முயல ஒரு நிமிஷம் என்று அவளை நிறுத்தினான். அந்த உறவு உன்னோடு மட்டும் இருக்கணும், இல்ல நீ ஆசைப்பட்டது போல பாப்பாவோட தொடரட்டும். ஆனா எனக்கும் உங்க அண்ணனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. வீட்டுக்கு வந்தவங்களை வாங்கன்னு கூப்பிடுங்க, சாப்பிட சொல்லுங்க, ஒரு வார்த்தை பேசுங்கன்னு எல்லாம் என் முன்ன வந்து நிக்காத. இந்த விஷயத்துல இனி என்னை நீ தொந்தரவு செய்யக்கூடாது என்று திட்டவட்டமான குரலில் கூறினான் மலரவன். இதெல்லாம் அவளுக்கு சங்கடமான விஷயம்தான் என்றாலும் மூன்று வருடங்களாக தன் அண்ணனின் முகம் பார்த்து பேசக்கூட முடியாமல் தள்ளி இருந்து தவித்து கொண்டிருந்தவளுக்கு மலரவன் இந்த அளவிற்கு அனுமதித்ததே போதும் என்பது போலான மனநிலைதான். அதில் வேறு எதுவும் பேசி அவனை சங்கடப்படுத்த விரும்பாமல் சரி என்ற வேகமான தலையசைப்போடு அங்கிருந்து நகர முயன்றவள் பின் நின்று நிதானமாக அவன் முகம் பார்த்து, எனக்கு எங்க அண்ணன் மட்டும் இல்ல, பாவையும் முக்கியம். கண்டிப்பா அவ சங்கடப்படவோ மன வருத்தம் அடையவோ நான் விடமாட்டேன். இந்த விஷயத்துல நீங்க என்னை நம்பலாம் என்றிருந்தாள் யாழினி.
அதற்கு ஒரு தலையசைப்பை மட்டுமே அவன் பதிலாக கொடுக்க வேகமாக அந்த அறையில் இருந்து வெளியில் வந்தவள் வாயிற்கதவுக்கு அருகே அதிய இல்லாததைக் கண்டு திகைத்தாள். உள்ள கூப்பிடலன்னு அப்படியே கிளம்பிட்டாங்களா? நான் இவ்வளவு நேரம் போராடி சம்மதம் வாங்கினது எல்லாம் வீணா என்று எண்ணியவளின் கண்கள் கலங்கிவிட வேகமாக வெளியில் செல்ல முயன்றவளின் கால்கள் முதல் அறையில் இருந்து கேட்ட பேச்சு குரலில் அப்படியே நின்றது. இதில் வேகமாக அங்கே சென்றவள் அதியன் இஷுவை தூக்கி வைத்து கொஞ்சிக் கொண்டிருப்பதைக் கண்டு அப்படியே விழிகள் கலங்க கதவுக்கு அருகிலேயே நின்றுவிட்டாள் யாழினி. எத்தனை நாட்களாக இப்படி ஒரு காட்சியை காண அவள் மனம் ஏங்கி தவித்து கொண்டிருந்தது என அவளுக்கு மட்டுமே தெரியும். பல நாள் இரவில் யாரும் அறியாமல் அதியனை எண்ணி அவள் சிந்திய கண்ணீருக்கெல்லாம் இன்று விடை கிடைத்தது போல் இருந்தது. அதில் அசைவற்று அவர்களையே பார்த்தபடி யாழினி நின்றிருக்க குழந்தையை தலைக்கு மேல் தூக்கி போட்டு புன்னகையோடு பிடித்தவாறு திரும்பியவன் யாழினி நிற்பதைக் கண்டு தன் விளையாட்டை நிறுத்தினான். குழந்தையும் ஏதோ வெகுநாள் பழகியது போல அவன் கைகளில் கிலுக்கி சிரித்து கொண்டிருந்தாள். நொடியில் நிகழ்ந்திருந்த இவர்களின் இந்த நெருக்கத்தை பேச்சற்று யாழினி பார்த்திருக்க அவளின் நிலையை உணர்ந்தது போல் மெல்ல அவளை நெருங்கி யாழினியின் தலையை அன்போடு வருடிவிட்டான் அதியன். நீங்க நீங்க எப்போ எப்படி உள்ள வந்தீங்க என்று தடுமாறி மெல்லிய குரலில் அவள் கேட்கவும், ஆமா நீங்க ரெண்டு பேரும் கலந்து ஆலோசித்து வந்து சொல்ற வரைக்கும் நான் வெளியில நின்னுட்டு இருப்பேனா, இல்ல அவன் தான் என்ன உள்ள வரவேண்டாம்னு சொல்லிடுவானா என்று நக்கலாக கூறியவன், என்ன சொல்றான் உன் புருஷன் என்று அவளை வம்புக்கு இழுக்க, நான் ப்ளீஸ் என்றாள் கெஞ்சலாக யாழினி. அதில் வேறு எதுவும் பேசாமல் அமைதியானவன், நீ இங்க ரொம்ப கஷ்டப்படுறியா என்று அவள் முகத்தையே அளந்தவாறு நிதானமான குரலில் கேட்டிருந்தான் அதியன். அதற்கு நொடியும் தாமதிக்காது இல்லவே இல்லை என்று யாழினியிடம் இருந்து பதில் வந்தது. நான் உன் அண்ணன், என்னை வீட்டுக்குள்ள வர சொல்லவே உனக்கு இங்க உரிமை இல்லையே யாழினி. நீ போய் உன் புருஷன்கிட்ட இவ்வளவு நேரம் அனுமதி கேட்டு வரவேண்டியிருக்கு. நான் ரொம்ப பாலிஷ்டா சொல்லியிருக்கேன். ஓப்பனா சொல்லணும்னா கெஞ்சி பர்மிஷன் வாங்கி இருக்க. இதுக்கு பிறகும் நீ இங்க சந்தோஷமா இருக்கேன்னு நான் நம்பணுமா என்றான் அதியன். இதோ இந்த அவசரம்தான்னா உங்க பிரச்சனை. தூரத்துல இருந்து நீங்க பார்க்கறத வச்சு எதையோ ஒன்ன புரிஞ்சுக்கிட்டு அதை நீங்களே நிஜம்னு நம்பி இது வரைக்கும் நீங்க எடுத்த அவசர முடிவு எல்லாம் போதும்னா என்றவளை சிறு மென்னகையோடு பார்த்தான் அதியன். இப்போ என்ன சொல்ல வர? நீ இங்க சந்தோஷமா இருக்கேன்னா இல்ல நான் அதை நம்பிதான் ஆகணும்னா என்று அப்போதும் அமர்த்தலாக கேட்டான் அதியன். இதற்கான பதில் உங்களுக்கே தெரியும்னா. நான் இங்க சந்தோஷமா இல்லைன்னு உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க என்னை இங்க விட்டு வச்சிருக்க மாட்டீங்க என்று அவனை புரிந்து உணர்ந்த குரலில் கூறினாள் யாழினி. அதற்கு ஒரு மறைக்கப்பட்ட புன்னகையை மட்டுமே பதிலாக தந்தான் அதியன். அதே நேரம் அவன் கைகளில் இருந்த குழந்தை அதியனின் முகத்தை பிடித்து தன் பக்கம் திருப்பி எச்சில் செய்தாள்.
அதை ஆனந்தத்தில் விழிகள் கலங்க பார்த்த யாழினி, என்ன சொல்ற உங்க மருமக என்றாள். என்ன வேணும்னாலும் சொல்லுவா, அவங்க மாமா கிட்ட அவளுக்கு இல்லாத உரிமையா? அது எங்களுக்குள்ள இருக்க சீக்ரெட், நாங்க யார்கிட்டையும் சொல்ல மாட்டோம். அப்படிதானேடா என் ஜாங்கிரி என குழந்தையை மூக்கோடு மூக்கு உரச கொஞ்சினான் அதியன். என்னது ஜாங்கிரியா என புன்னகையோடு யாழினி கேட்கவும், ஆமா இவதான் என் குட்டி ஜாங்கிரி என்று குழந்தையின் கன்னத்தில் அழுந்த முத்தமிட்டான் அதியன். என் பொண்ணு என்ன ஸ்வீட் ஸ்டாலா, ஆளாளுக்கு லட்டு ஜாங்கிரின்னு கூப்பிடுறீங்க, விட்டா அவளை அப்படியே சாப்பிட்டுடுவீங்க போல என்று சந்தோஷத்தோடு அழுத்து கொண்டாள் யாழினி. ஏன் வேற யாரு என் செல்லத்தை அப்படி கொஞ்சுறது என அதியன் குழந்தையிடமே கவனமாக இருந்தவாறு கேட்கவும் சட்டென பதில் சொல்ல முடியாமல் அமைதியானாள் யாழினி. அதில் அவளை திரும்பி ஒரு பார்வை பார்த்தவனும் யாழினியின் முகத்தில் இருந்து என்ன கண்டானோ அதற்கு மேல் எதுவும் கேட்கவில்லை. பேச்சை மாற்றும் விதமாக, அப்புறம் எப்படி இருக்கான் உன் புருஷன் என நக்கலாக அதியன் கேட்கவும், நான் ப்ளீஸ் என உடனே குரலை தழைத்து கொண்டு கெஞ்சினாள் யாழினி. இப்போ என்ன, நான் இங்கே இருக்கக்கூடாதாமா என்றான் அதியன். இல்ல, இந்த பார்ட்டியில நீங்க கலந்துக்க அவர்கிட்ட பேசி நான் அனுமதி வாங்கிட்டேன் என்றவளை அதியன் கண்டனமாக பார்க்க சட்டென பார்வையை தழைத்து கொண்டாலும் அவரோட கோபத்திலையும் இந்த முடிவிலையும் எனக்கு எந்த தப்பும் தெரியலனா அதனால தான் சப்போர்ட் பண்றேன். மற்றபடி யாராலையும் என்ன எதையும் செய்ய சொல்லி கட்டாயப்படுத்த முடியாதுன்னு உங்களுக்கும் நல்லாவே தெரியும் என்று உறுதியான குரலில் கூறினாள் யாழினி. அதில் அவனும் அமைதியாகி போக, நீங்க பக்கத்து ரூம்ல போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு ரெடியாகுங்க, ஆறு மணிக்கு கேக் வெட்ட பிளான் செஞ்சிருக்கோம் என்று படபடவென கூறியவளை சிறு தலையசைப்போடு பார்த்தவன் இப்போது அவர்கள் இருக்கும் அறையில் குழந்தையின் பொம்மைகள் அதிகம் இருப்பதைக் கண்டு, இது என் ஜாங்கிரி ரூமா என்றான். அப்படி எண்ணிதான் வடிவமைத்து இருந்தார்கள் என்பதால் ஆம் என்று யாழினி தலையசைக்க, அப்போ நான் இங்கேயே இருக்கேனே என்றிருந்தான் அதியன். ஆனால் அதற்கு உடனே யாழினியால் சம்மதிக்க முடியவில்லை. ஏனெனில் பாவை எப்போதாவது தங்க வேண்டி வந்தால் அவள் பயன்படுத்துவது இந்த அறைதான். இப்போதும் குழந்தையின் பிறந்த நாளுக்கு என அவள் வாங்கி வைத்திருந்த பரிசுகள் எல்லாம் இங்குதான் இருக்கிறது. அப்படி இருக்கையில் இந்த அறையில் அதியனை தங்க சொல்வது இருவருக்குமே சங்கடம் என்று புரிந்து, இல்லனா நீங்க பக்கத்து ரூமுக்கு வந்துடுங்க ப்ளீஸ் என்றாள் யாழினி. அதில் கேள்வியாக அவள் முகத்தை பார்த்தவன் அவள் முகத்தில் தெரிந்த சங்கடத்தில், சரி ஓகே, எந்த ரூமா இருந்தா என்ன, எனக்கு என் ஜாங்கிரி கூட இருந்தா போதும், வாடா ஜாங்கிரி குட்டி நாம போகலாம் என குழந்தையை கொஞ்சிக் கொண்டே அடுத்த அறைக்கு செல்ல அவன் பின்னேயே வந்தவள் அறையின் கதவை மூடிய அடுத்த நொடி இறுக்கமாக அதியனை அணைத்து கொண்டாள். அதியனின் கரங்களும் அவளை அன்போடு வளைத்து கொள்ள சிறு கேவல் அவளிடம் இருந்து வெளிப்பட்டது. அவளின் கண்ணீரை கண்டு பதறியவன், ஹே என்னடா என்றான். அதற்கு ஒன்னும் இல்லை என தலையசைத்தவள் மேலும் அவனை இறுக்கிக் கொள்ள தன்னை எந்த அளவு மனதளவில் தேடி இருக்கிறாள் என்று புரிந்து வேறு எதுவும் பேசாமல் அன்போடு தன்னோடு சேர்த்தது போல் அணைத்து கொண்டான் அதியன். சிறு வயதில் இருந்தே யாழினியின் கண்ணீரை காண அதியனுக்கு பிடிக்காது. அவள் அழவே கூடாது என்று ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்திருந்தவனுக்கு இன்றைய அவளின் இந்த அழுகை தன்னால் என்பதைதான் அவனால் தாங்கவே முடியவில்லை. ஆனால் அப்போதும் அதற்கான காரணமான தன்னை நிந்தித்து கொள்ளாமல் தன்னை இந்த அளவிற்கு கொண்டு வந்தவளின் மேல்தான் அவனின் கோபம் திரும்பியது.